இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் டேக்ஸ். இப்போ எல்லாரும் டெட்டுக்கு சிவியரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? TET examக்கு பேப்பர் 1 and 2க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம கம்பல்சரியான கொஸ்டின், இப்போ அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். கொஸ்டின் டேக்ஸ் கம்பல்சரி இது வரும், சரிங்களா? இப்போ அந்த கொஸ்டின் டேக்ல என்ன மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இப்போ 2 மார்க்ஸும் டக்குன்னு நீங்க 2 மார்க்ஸ் அடிச்சிடலாம். இதுக்கு அந்த புக்கை ரெஃபர் பண்ணி இந்த புக்கை ரெஃபர் பண்ணணுன்னே உங்களுக்கு நெசசரி கிடையவே கிடையாது. நீங்க அந்த ஃபார்மட், அந்த கான்செப்ட், அந்த இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் இதை மட்டும் நீங்க நோட் பண்ணி இப்போ வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா சொல்றேன் 2 மார்க்ஸ் நீங்க அடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம பண்றதை நீங்க பொறுமையா பாக்குறீங்க. ஓகேவா? இப்போ நம்ம உள்ள போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொஸ்டின் டேக்ஸ். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ கொடுத்துருக்க சென்டென்சஸை பாருங்க. ஓகேவா? இந்த ஸ்டேட்மெண்ட் ஆர் சென்டென்ஸ், இப்போ இங்க பாருங்களேன், இந்த ஸ்டேட்மெண்ட் ஆர் சென்டென்சஸ்ன்றது பாசிட்டிவா இருக்கா ஆர் நெகட்டிவா இருக்கான்னு நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும். உங்களுக்கே தெரியும் பாசிட்டிவ்னாலே எஸ், நெகட்டிவ் சென்டென்ஸ்னா என்னது? நோ. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசிட்டிவ்னா எஸ், நெகட்டிவ் சென்டென்ஸ்னா நோ. இந்த ரெண்டு சென்டென்ஸ் தான் வரும். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ this is my house. அப்ப இது என்ன sentence? Positive. Good. This is my house. இப்போ கீழே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், அதை ரீட் பண்ணுங்களேன். This is not my house. அப்ப இது நெகட்டிவ். அப்ப இந்த ரெண்டு சென்டென்ஸ் தான் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். எப்படி அப்படின்னா பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் இந்த மாதிரி தான். அப்ப நல்லா கிளியரா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் டேக்னா ஒன்னு பாசிட்டிவ்ல இருக்கணும் கொஸ்டின், இல்ல அப்படின்னா நெகட்டிவ்ல தான் இருக்கும். அப்ப இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்டான பாயிண்ட். ஓகே, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து அடுத்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா helping verbs or primary verbs. இப்ப வேர்ப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரூட் வேர்ப் இருக்கு, அதுல இதை வந்து பாத்தீங்கன்னா ஹெல்பிங் வேர்ப்ஸ், அப்படி இல்ல பிரைமரி வேர்ப்ஸ், எய்தர் ஆக்சிலரி வேர்ப்னு சொல்லலாம். என்னென்ன மாதிரி இருக்கு அப்படின்னா am, is, are, was, were, have, has. இது என்ன சொல்லுவோம் நம்ம? ஹெல்பிங் வேர்ப்ஸ் இல்லைன்னா பிரைமரி வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்ப பொதுவாகவே நமக்கு ஒரு சென்டென்ஸ்னாலே கம்பல்சரி என்ன இருக்கணும்? வேர்பு இருக்கும். அது வந்து நம்ம ரூட் வேர்பு தான் இருக்கணும்னு நெசசரி கிடையாது. என்ன வேர்ப்ஸும் இருக்கும்? Auxiliary verbs or helping verbs இருக்கும். சப்போஸ் இதை தவிர என்னடா சென்டென்ஸ்ல மேம் சொல்லியிருந்தாங்களே am, is, are, was, were, have, has வரணும்னு. ஆனா சம்டைம்ஸ் இந்த ஹெல்பிங் வேர்ப்ஸ் இல்லாமையும் கீழே பாருங்களேன் மாடல் வேர்ப்ஸ்ன்னு கொடுத்துருக்கோமா, இந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து அந்த சென்டென்ஸ்ல வரலாம். மாடல் வேர்ப்ஸ்னாலே நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், can, could, shall, should, will, would. சரிங்களா? ஒன்று எய்தர் ஹெல்பிங் வேர்ப்ஸா இருக்கலாம் சென்டென்ஸ்ல, அப்படி இல்லை அப்படின்னா மாடல் வேர்ப்ஸா இருக்கலாம். சரிங்களா? நல்லா இந்த மட்டும் நீங்க பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம்?
பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு பார்க்கணும். ஓகேவா? அப்ப அந்த சென்டென்ஸை ரீட் பண்றீங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க? அந்த சென்டென்ஸ்ல என்ன இருக்கு வேர்புன்னு பாக்குறீங்க. ஓகேவா? அதை பொறுத்து தான் நம்ம ஆன்சர் எழுத போறோம். ஓகே, இப்ப அடுத்தது பார்க்கலாமா? இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க இப்ப பாருங்களேன், பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ல ஒண்ணு நாங்க கொடுத்துருக்கோம். சென்டென்ஸ் என்ன சென்டென்ஸ்? சும்மா நார்மல் சென்டென்ஸ் தான், நமக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு நம்ம இப்ப கொடுத்துருக்கோம். என்னன்னா, she is a doctor. She is a doctor. நம்ம சொன்னோமா பாருங்களேன், மெயின் வெர்ப் தான், ரூட் வெர்ப் தான் வரணும்னு கிடையாது. இதுல பாருங்களேன், நமக்கு அந்த ஹெல்பிங் வெர்ப் கொடுத்துருக்காங்களா? என்ன சொன்னோம் நம்ம ஹெல்பிங் வெர்ப் என்ன பார்த்தோம்? நோட் பண்ணி வச்சிங்களா? இஸ். அப்ப இங்க பாருங்களேன், இஸ் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? Subject she. அப்ப she is a doctor. அப்ப நமக்கு அந்த சென்டென்ஸ் என்னதுல இருக்கு? பாசிட்டிவா நெகட்டிவா? கரெக்ட், பாசிட்டிவ்ல இருக்கு. நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சர் எழுதும் போது என்னவா கொடுக்கணும்? நம்ம நெகட்டிவ் டேக்கா கொடுக்கணும். அப்ப இங்க என்ன கொடுக்கணும்? இஸ்ன்னு இருக்கா? அப்ப நம்ம என்னவா சேஞ்ச் பண்ணணும்? Isn't she. Isn't she. Okay, இப்ப அடுத்த சென்டென்ஸை நீங்க ரீட் பண்ணுங்களேன். Priya is not a doctor. Priya is not a டாக்டர்னு கொடுத்துருங்க. அப்ப இது என்ன ஸ்டேட்மெண்ட்? பாசிட்டிவா நெகட்டிவா? அப்ப நெகட்டிவ்ன்ற ஸ்டேட்மெண்ட்ல வந்திருக்கு. எப்படி நாட் வந்திருக்கா? அப்ப நெகட்டிவ். அப்ப நம்ம ஆன்சர் எழுதும் போது எப்படி வரணும்? பாசிட்டிவ் டேக்ல தான் நம்ம எழுதணும். அப்ப நாட் நம்ம யூஸ் பண்ணணுமா யூஸ் பண்ணக்கூடாதா? யூஸ் பண்ண கூடாது. ஓகே, அப்ப இங்க என்ன வரணும்? என்ன கொடுத்துருக்காங்க? ஆக்சிலரி வெர்பு இஸ்ன்னு வந்திருக்கு. இஸ் வந்திருக்கா? அப்ப இஸ் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? இஷ் இஸ். பிரியான்றது நம்ம எதை இண்டிகேட் பண்ணும்? எந்த சப்ஜெக்ட் இண்டிகேட் பண்ணும் சொல்லுங்க பாப்போம். She. Priya is a girl, feminine. ஓகேவா? அப்ப பிரியா is a girl. அப்ப it indicates she. அப்ப is she. இப்ப நெக்ஸ்ட் நம்ம போலாமா? இப்ப பாத்தீங்கன்னா ஷார்ட்டா வந்து இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப பாய் நேம் வருது ஒரு சென்டென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அவங்க கொடுக்க மாட்டாங்க, இன்டைரக்டாவும் இருக்கும். இப்ப என்னன்னா டைரக்டா அந்த பாய் நேம் இருக்கு அப்படின்னாலுமே நம்ம அந்த பாய் நேமை நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது. சரிங்க? இன்ஸ்டெட் ஆஃப் that நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா அதுக்குரிய சப்ஜெக்ட் என்னவோ அந்த ப்ரோனவுன் தான் கொடுக்கணும். இப்போ பாய் நேம் வந்திருக்கு. பாய் நேம்னா என்ன சொல்லலாம்? ரவி, ராம், எனி திங் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க என்ன போடணும்? அது ஹீன்னு நம்ம தான் மென்ஷன் பண்ணணும். இப்போ கேர்ள் நேம் வந்துருந்தது. இப்போ முன்னாடி ஒரு சென்டென்ஸ் பார்த்தோமா? என்ன பார்த்தோம்? Priya is not a doctor. அப்ப பிரியான்றது கேர்ள் நேம். அப்ப நான் என்ன சொன்னேன்? அது எது இண்டிகேட் பண்ணும்? ஷீ. அப்ப கேர்ள் நேம்ஸ் வந்தா நம்ம என்ன போடணும்? ஷீ போடணும். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இப்ப திங்ஸ் ரிலேட்டடா வருது அப்படின்னா நம்ம அதை எதை இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா இட். அங்க போய் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம் சைட்ல. ஏன்னா இதுதான் உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம். நம்ம வந்து ஓவரா கிளாஸ் எடுக்கோ அதுக்கெல்லாம் நம்ம இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணல. ஜஸ்ட் நமக்கு வேணும் 2 மார்க்ஸ். நம்ம அடிச்சு அடுத்தடுத்ததுக்கு நம்ம போகணும். அப்ப நம்ம ஈஸியாக எதுல மார்க் எடுக்கணுமோ அதுல நம்ம அடிச்சிடணும் மார்க்கை. இப்போ இதுல கம்பல்சரி 2 மார்க்னா நம்ம 2 மார்க்ஸ் அடிச்சிடணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம்ல பக்கத்துல நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க நோட் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, அதுல நீங்க சைட்ல நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது மட்டுமே போதும். உட்காந்து நம்ம மெமரி பண்ணுவோம், அடுத்தது வரணும் அப்படிலாம் உங்களுக்கு நெசசரியே கிடையாது. ஓகேங்களா? அப்ப திங்ஸ்னாலே என்னது அப்படின்னா இட் தான்.
ஓகேங்களா? இப்போ மோர் தென் ஒன் அப்படின்னா என்னது? மோர் தென் ஒன்னுனா என்ன டூ பர்சன்ஸா இருக்கலாம். ரவி அண்ட் ராஜா. ஓகே, இப்போ ரவின்னு மட்டும் இருந்தா நம்ம ஹீன் போடுவோம், ஏன்னா பாய். இப்போ Ravi and Raja more than two person, two objects like that இப்படி வந்துச்சுன்னா நீங்க அதை எதை இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா தே. சரிங்களா? மறந்துடவே கூடாது. More than one person, more than one thing, whatever it is, it comes, you should write they. சரிங்களா? அடுத்து அதே மாதிரி இன்னொன்று கொடுத்துருக்கோம், கீழே பாருங்களேன். Each, every one, someone, somebody, any one, anybody, none, nobody அப்படி வந்தா என்னதான் போடணும்? தே தான். அதை மறந்துடவே கூடாது. இப்போ டூ not அப்படின்னா don't, டஸ் நாட்னா டசன்ட், is நாட்னா இஸ்ன்ட், should நாட்னா ஷுடின்ட், அதோட ஷார்ட் ஃபார்ம். டேர் நாட்னா டேரண்ட், இது that is a short form. இப்போ இந்த கொஸ்டின் டேக்குன்னு ஒரு எக்ஸப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம டென்ஸ் எல்லாம் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்கல்ல ரூல், இந்த ரூல் நம்ம ஃபாலோ பண்ணோம், ஆனா எதுக்குலாம் தெரியாது நமக்கு. ஆமா தானே? நிறைய அந்த மாதிரி இது ரூல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல கிராமர்ல இருக்கும். என்னன்னா இது வந்தா இதுதான் நம்ம போடணும் அப்படின்னு நம்ம ஞாபகம் கண்டிப்பா வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு சென்டென்ஸ்ல ஆம், ஐ ஆம் அப்படி வருது, சரிங்களா? அப்படின்னு வந்துதான், அதாவது சப்ஜெக்ட் ஐ, இங்க வந்து ஆம், வேர்ப் வந்து ஆம் வருது அப்படின்னாலே நீங்க கண்ணை மூடிட்டு எழுதிடலாம். என்னன்னு தெரியுமா? ஆர் இன் ஐன்னு தான் போடணும். ஏன் மேம் ஆம் வந்திருக்கு, நம்ம ஆம் இன் ஐன்னு போடக்கூடாதா? நோ நோ, இது வந்து ஒரு ரூல். இது என்னன்னா எக்ஸப்ஷன். அப்ப நீங்க கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். ஒரு சென்டென்ஸ்ல ரீட் பண்றீங்க, ஐ ஆம் அ கேர்ள், ஏதோ ஒண்ணு வருது அந்த இடத்துல, ஐ ஆம் அ கேர்ள் அப்படின்னு வந்து என்ன பண்ணும்? ஆம் இன் ஐ அப்படி கிடையாது. அப்ப ஞாபகம் வச்சுக்கணும், என்ன நம்ம நோட் பண்ணியிருந்தோம்? ஆம் ஐ வந்தாலே என்ன போடணும்? ஆர் இன்ச் ஐ. டக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க அதை. ஓகே, அதே மாதிரி அடுத்த ஒரு எக்ஸப்ஷன் என்னது அப்படின்னா லெட்டஸ். சரிங்களா? லெட்டஸ்ன்னு வந்தாலே நீங்க என்னதான் போடணும்? Shall we. சரிங்க, ரொம்ப நீங்க வந்து புக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், 6th book 7th புக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அவசியமே இல்லை டீச்சர்ஸ். ஏன்னா இதை நீங்க அந்த ஷார்ட் ஃபார்ம் மட்டும் டக்கு டக்கு நீங்க ரஃப்ல நோட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரீகால் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு அடிச்சிடலாம். அடுத்ததுக்கு பார்க்கலாமா? இப்ப பாத்தீங்கன்னா இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் ரூல், இந்த ரூலை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கிட்டாலே போதும் மேம். சரிங்களா teachers? Few, rarely, hardly, little, scarcely, seldom, none and never. இதெல்லாம் என்ன மேம் அப்படின்னா, இது வந்து என்னன்னா இதே மாதிரி ஒரு ரூல் தான். இம்பார்ட்டன்ட் ரூல் என்னன்னா, இதெல்லாம் நம்ம எப்பயுமே என்னவாதான் நம்ம அந்த சென்டென்ஸ்ல கன்சிடர் பண்ணணும்னா நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு, என்னடா உங்க சொன்னாங்களே சப்ஜெக்ட் வந்தா வேர்ப் வந்தா இப்படி போடணும்னு, ஆனா இதெல்லாம் வந்தா நீங்க சொல்லலையே மேம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படிதான் அவங்க வந்து கொஸ்டினை இன்டைரக்டா நமக்கு கேட்பாங்க, சிம்பிளா நமக்கு கேட்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ரூலை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், ஈஸியா நீங்க 2 மார்க்ஸ் அடிச்சிடலாம். ஏன்னா கம்பல்சரி வந்து என்னன்னு பாத்தீங்களா டீச்சர்ஸ், கொஸ்டின் டேக்ல இருந்து உங்களுக்கு 2 மார்க்ஸ் வரும். சரிங்களா? அதுக்காக நீங்க ஒவ்வொரு புக்கை ரெஃபர் பண்ண தேவை கிடையாது. அப்ப நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபியூ, ரேர்லி, ஹார்ட்லி இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்தாலே அந்த சென்டென்ஸ்ல நீங்க என்னவா அந்த சென்டென்ஸை கன்சிடர் பண்ணிக்கணும்? நெகட்டிவ். அப்போ உங்களுக்கு தெரியும் நெகட்டிவ் சென்டென்ஸா நம்ம ஆன்சர் எப்படி எழுதணும்?
பாசிட்டிவ்ல தான் நம்ம எழுதணும். அப்ப இதெல்லாம் வந்துச்சுக்கு மேம், நம்ம நெகட்டிவ்ல திரும்பி கொஸ்டின் ஆன்சர் எழுதிடக்கூடாது. அதை நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஒரு ரூல். சரிங்களா? மொதல் பார்த்தோம்ல, ஐ ஆம் அப்படின்னு வந்தாலே ஆர் இன் டைம் போடணும். லெட்டர்ஸ்ன்னு வந்தா ஷால் we போடணும். இது ஒரு இம்பார்ட்டன்டான நோட். இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியா டக்கு டக்கு நம்ம அடிச்சிடலாம். சரிங்களா? இப்ப மாடல்ஸ் நம்ம பார்க்கலாமா? ஒரு சம் சென்டென்சஸ் பார்க்கலாமா? வாங்க டீச்சர்ஸ், இப்ப நம்ம ரீட் பண்ணுவோம். Ahmed is a student. இதுல பாருங்களேன், ரூட் வெர்ப் என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் வெர்ப்னா நம்ம மெயின் வெர்ப்னு சொல்லுவோம். அது கிடையாது. நான் சொல்லியிருக்கேன்ல, சம்டைம்ஸ் வந்து ரூட் வெர்பும் கொடுப்பாங்க, ஆக்சிலர் வெர்பும் வரும், ஆர் ஹெல்பிங் வெர்பும் வரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன வெர்பு? Helping verb. ஏன்னா நம்ம சொல்லி ஃபர்ஸ்டே பார்த்துருக்கோமா, is, am, are, was, were. அதெல்லாம் இப்போ நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இப்போ நீங்களே இதுக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். Ahmed is a student. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? என்ன ஸ்டேட்மெண்ட் இது? பாசிட்டிவ். அப்ப நம்ம எப்படி எழுதணும்? ஆன்சர் நெகட்டிவ் டேக்கா எழுத போறோம். அப்ப இஸ்ன்ட் he. அப்ப அஹ்மத் அப்படின்றது பாயா கேர்ளா? பாய். ஒன் பாயா, மோர் தென் ஒன் பாயா? Only one. அப்ப நம்ம எதை இண்டிகேட் பண்ணுது? ஹி. அப்ப இஸ்ன்ட் he. Super. இப்ப செகண்ட் சென்டென்ஸ் ரீட் பண்ணுவோமா? She is very busy. அப்ப இஸ் வந்துருச்சு. அப்ப she is very busy. அப்ப இது பாசிட்டிவ் சென்டென்ஸ் தான். அப்ப நம்ம என்ன போடணும்? இஸ்ன்ட் ஷீன்னு போடணும். ஓகே. இப்ப அடுத்து பாருங்களேன், இப்ப மேக்ஸிமம் இதுல பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல்லா ஆக்சிலரி வேர்ப்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, அப்படிதான் கொடுப்பாங்க. இப்ப அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன், தே வேர் சர்ப்ரைஸ்டு. அப்ப வேர்னு வந்திருக்கு. அப்ப வேரின்ட் தே. ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, you speak English. இப்ப நம்ம இதுதான் கொஞ்சம் பாருங்களேன், இன்டைரக்டா கொடுத்துருக்காங்களா? அப்ப இதை நீங்க திங்க் பண்ணணும். அப்ப ஏன் மேம் ஸ்பீக் இன் you அப்படி கிடையாது, நல்லா நம்ம திங்க் பண்ணணும். இப்ப ரூட் வேர்ப் கொடுத்துருக்காங்க நமக்கு. Not for auxiliary and helping verbs கிடையாது மேம். டீச்சர்ஸ் நல்லா பாருங்க, ஸ்பீக்ன்றது என்னது? ரூட் வெர்ப், அதாவது மெயின் வெர்ப். அப்ப ஸ்பீக்ன்றது பிரசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா? ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது வந்து பிரசன்ட். ஏன்னா ஸ்பீக், இதோட பாஸ்ட் டென்ஸ் என்ன போடுவோம் நம்ம? ஸ்பீக்கோட பாஸ்ட் டென்ஸ் ஸ்போக். கரெக்ட். அப்ப ஸ்பீக்னு வந்தாலே நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கோம்? டூ. கரெக்ட். ஏன்னா நம்ம ஏன் டூ போடுறோம்னு தெரியுமா உங்களுக்கு? அதோட சப்ஜெக்ட் பாருங்களேன். என்ன மேம் நீங்க டூன்னு சொல்றீங்களே, அது முன்னாடி பாருங்களேன், சப்ஜெக்டை பாருங்களேன், என்ன கொடுத்துருக்காங்க? யூ. அப்ப எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரசன்ட்ல வருது அப்படின்னா இதெல்லாம் ஒரு short form. I, we, you, தேலாம் வந்துச்சுன்னா சப்ஜெக்டா வந்து பிரசன்ட் வேர்பு வந்திருந்தா நீங்க என்ன போடணும்னா டூ தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன நவுன், என்னென்ன சப்ஜெக்ட் வரணும்? ஐ, வி, you, தே. சரிங்களா? இப்ப ஸ்பீக்ன்றது அது பிரசன்ட் டென்ஸ். அப்ப நம்ம என்ன போடணும்? ஸ்பீக்ன்றது அப்படி நம்ம எழுதக்கூடாது. அதுக்கு பதிலா நம்ம என்ன போடணும்? டூ. அப்ப சென்டென்ஸ் பாசிட்டிவா நெகட்டிவா? பாசிட்டிவ். அப்ப நம்ம என்ன போடணும்? Don't you. Correct ma'am. Good teachers. இப்ப அடுத்த சென்டென்ஸை ட்ரை பண்ணுங்களேன். He studies Spanish.
He studies Spanish. அப்ப he subject என்ன கொடுத்துருக்காங்க? ஹீ கொடுத்துருக்காங்க. வேர்ப் என்ன மேம் இருக்கு? டீச்சர்ஸ் கொஞ்சம் பாருங்களேன், ஸ்டடீஸ்ன்னு இருக்கு. அப்ப ஸ்டடீஸ்ன்றது என்ன டென்ஸ்? என்ன அந்த மெயின் வேர்பு என்ன டென்ஸ் அது? பிரசன்டா பாஸ்டா? ஸ்டடின்றது பிரசன்ட். ஆனா அந்த வேர்போட என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இஎஸ் கொடுத்துருக்காங்களா? IES, correct. அப்ப நம்ம என்ன போடணும்? டோன்ட் போடுவோமா, டஸ் போடுவோமா? டஸ். ஏன் இப்பதான் நான் சொன்னேன், அதை நோட் பண்ணிக்கோங்கன்னு. என்ன சொன்னேன்? ஐ, we, you, தே வந்தா பிளஸ் மெயின் வெர்ப் வந்து பிரசன்ட்ல வந்தால் நீங்க என்ன போடணும்? டூ தான் யூஸ் பண்ணணும். அதே இது he, she, it வந்து அங்க வேர்ப் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா பிரசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கும். பிளஸ் என்ன இருக்கும் அப்படின்னா எஸ் ஆர் இஎஸ். அப்ப என்ன ஆன்சர் எழுதுவோம்? Doesn't he. Super. அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். You studied for the test. இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்தது ஸ்டடீஸ், இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டடீடு. ஸ்டடீட்னால என்ன டென்ஸ் அது? Correct teachers, good. ஸ்டடின்றது past tense. Study, studied, studied. Okay, past டென்ஸா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஸ்ட் டென்ஸ் வந்து நம்ம டூ டஸ் போடக்கூடாது. என்னதான் யூஸ் பண்ணணும் நம்ம? கரெக்ட், did தான் நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரெசன்ட்ல வந்து மெயின் வேர்பு கொடுத்திருந்தா டூ ஆர் டஸ்ன்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே இது பாஸ்ட் டென்ஸ்ல கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு போடலாம், டிட் தான். அப்ப சென்டென்ஸ் என்ன இருக்கீங்க? பாசிட்டிவா இருக்கா? அப்ப டின்ட் you. Good. அப்ப ரிமைனிங் சென்டென்ஸ்ல இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்றீங்களா பாருங்களேன். You have studied all week. அப்ப ஹாவ் வந்திருக்கு. Haven't you? Correct. You had arrived before he left. அப்ப hadn't you. You will pass the exam. அப்ப என்ன போடணும்? Won't you. Okay. They can speak two languages. இது வந்து என்னது கொடுத்துருக்காங்க? ஆக்சிலரி வேர்பா, ஹெல்பிங் வேர்பா, இல்ல மெயின் வேர்பா, இல்ல வந்து மாடலா? மாடல் வேர்ப்ஸா? கரெக்ட், மாடல் வேர்ப்ஸ் நம்ம பார்த்தோம்ல ஃபர்ஸ்ட், அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணும்? கான் தே. ஓகே, அடுத்து பாருங்களேன், இது ஃபுல்லா வந்து மாடல் வேர்ப்ஸ் தான். You could do it for me. அப்ப என்ன பண்ணும்? குட் வந்தா குடின்ட். அடுத்து we must be patient. அப்ப என்ன போடணும் நம்ம? மஸ்ன்ட். இது எல்லாமே உங்களுக்கு என்ன டென்ஸ்? Not for tense. இது எல்லாமே மாடல் வேர்ப்ஸ். நான் என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட் டேவும் உங்களுக்கு டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் வேர்பு, பிரைமரி வேர்பு தான் கேட்பாங்கன்னு கிடையாது மேம். டீச்சர்ஸ் இந்த மாதிரியும் கேட்பாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக சென்டென்ஸை ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. நீங்கள் 2 மார்க்ஸ் ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி ரிமைனிங் அந்த 2 சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. கீழே பாருங்க, அந்த எக்ஸப்ஷன் இருக்கா கொடுத்துருக்கோமா? என்ன கொடுத்துருக்கேன் பாருங்களேன், அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்போம் பாருங்களேன். ஆம், ஆம்னு வந்தாலும் என்ன சொன்னோம் நம்ம ஏற்கனவே டீச்சர்ஸ்? கரெக்ட், ஆரஞ்ச் ஐ அப்படின்னு போடணும். கரெக்டுங்களா? லெட்ஸ்ன்னு வந்தால் என்ன போடுவோம் நம்ம?
ஷால். இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. சரிங்களா? இதை கம்பல்சரி கரெக்டா நோட் பண்ணிடுங்க. இப்போ இங்க பாருங்களேன், இங்க சம் கொஸ்டின்ஸ் இருக்கு. நீங்க கொஞ்சம் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ட்ரை பண்ணுங்க ஃபர்ஸ்ட். சரிங்களா? இது என்ன கொடுத்துருக்காங்க, அந்த சென்டென்ஸை ரீட் பண்ணுங்க. பாசிட்டிவா இருக்கா, ஓகேவா, நெகட்டிவ் சென்டென்ஸா இருக்கா, அதெல்லாம் நோட் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இதுல வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? பாசிட்டிவா இருக்கும் சென்டென்ஸ், நெகட்டிவாவும் இருக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட். அப்ப நம்ம ரீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆன்சர் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்களேன், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கொஸ்டின் பேப்பர்ல கேட்டது நமக்கு. எப்பனா அந்த 2013ல கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப அதை தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு அங்க ரீட் பண்ணுங்களேன் சென்டென்ஸை. Let us thank our teachers. ரொம்ப ஈஸி பாத்தீங்களா? லெட்டர்ஸ்ன்னு வந்தாலும் நான் என்ன சொல்லியிருக்கேன், நம்ம கண்ணை மூடிட்டு என்ன பண்ணணும்? Shall we, correct. உங்களுக்கு நல்லா தெரியும், லெட்டர்ஸ்ன்னு வந்தாலே அந்த சென்டென்ஸ்ல என்ன நம்ம கண்ணை மூடிட்டு போடணும்? Shall we. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு. இதுக்கு நம்ம ஒவ்வொரு புக்கை ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை மேம். இப்ப நம்ம கொடுத்த அந்த நோட்ஸை மட்டும் நீங்க நோட் பண்ணிட்டாலே ஈஸியா உங்களுக்கு மார்க் எடுத்துடலாம். இப்ப பாருங்களேன், 2017 கொஸ்டின் பாருங்களேன். அதுலயும் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்களேன். Let us go for a walk. அப்ப இதுவுமே என்னது, லெட்டர்ஸ்ன்னு வந்திருக்கா? அப்ப நமக்கு என்ன ஆன்சர் வரும்? Shall we. ஆனா பத்தி நிறைய பேத்துக்கு அது தெரியாது. என்ன பண்ணும், கேன் வியா வில் வியான்னு அவங்க யோசிப்பாங்க. ஆனா நமக்கு அந்த ஷார்ட் நோட்ஸை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா ஆன்சர் எழுதிடலாம். சரிங்களா டீச்சர்ஸ்? ஆல் the best. நல்லா பண்ணுங்க நீங்க. இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்க அந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பாத்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அந்த சேனலை, அருள் கிளாஸ் ரூமை, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் சிம்பிள் பாயிண்ட்ஸா போச்சு என்னென்ன மாதிரி நமக்கு டெட்டுக்கு அந்த கொஸ்டின் கேட்பாங்க இங்கிலீஷ்ல, உங்களுக்கு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா மெமரி பண்ற மாதிரி நோட் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஷார்ட் ஃபார்ம்ஸை உங்களுக்கு நாங்க தருவோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் மேம். சரிங்களா? இதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. நாங்க ஒர்க் ஷீட்ஸும் கொஞ்சம் உங்களுக்கு இதுல ஃபார்வர்ட் பண்ணி விடுறோம். ஓகேங்களா? Okay, thank you teachers.